ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்துட்டு இன்றைக்கி மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மீன் குழம்பு வந்துட்டு டேஸ்ட்டாக இதே வகையில் இதே ஸ்டைலில் வந்துட்டு எந்த வகையான மீனாக இருந்தாலுமே வந்து நீங்கள் குழம்பு வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக வரும். ஸோ ஒவ்வொரு மீனுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு வகை மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு எல்லா மீன் குழம்புக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக வந்து ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து கிடச்சிது. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்காக வந்துட்டு கடாயை வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகமும் மிளகு, அடுத்ததாக பூண்டு, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் எண்ணெய் சேர்க்கல, அடுப்பவே வந்து பற்ற வைக்கல. ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவையான பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு 15 பல் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் சேர்க்கும் பொழுது இன்னுமே வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மீன் குழம்புக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு 4 தக்காளி பழமும் வந்துட்டு சின்ன சின்ன சைஸ் நார்மல் சைஸில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளி பழம் அப்படின்னா 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு அரை முடி தேங்காயும் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்துட்டு இது வந்து வறுக்கிறதுக்காக வந்துட்டு கொஞ்சம் வந்து எண்ணெயும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ எண்ணெய் வந்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது இவ்வளோ தான், இந்த பொருட்கள் மட்டும்தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அரைக்கிறதுக்காக நிறைய வந்துட்டு கசகசன்னெலாம் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ ஒன்லி வந்துட்டு சின்ன சீரகம், மிளகு, வெங்காயம், அடுத்ததாக வந்துட்டு பூண்டு, நெக்ஸ்ட் வந்துட்டு தக்காளி, இந்த பொருட்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கோம். இதை நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக வந்துட்டு இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அதே கடாயில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கோம். வெந்தயம் வந்துட்டு நல்லா பொரிஞ்சு இல்லை அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்துட்டு வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் பொழுதே கூட வந்துட்டு பூண்டு வந்துட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இதனோட டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ஒரு 4-5 மிளகாய் வந்துட்டு காம்பு உடைக்காமல், காம்பு மட்டும் உடைச்சிட்டு வந்துட்டு மிளகாயை உடைக்காமல் அப்படியே சேர்த்துருக்கோம் ஃப்ளேவருக்காக, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து வதங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி வதக்கின பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரு தான் வந்து நான் க்ளீன் பண்ணி வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அதனுடைய பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். ஆல்ரெடி அதை வதக்கி தான் வந்து நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டு மசாலா வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இல்லையே வீட்டு மசாலா அப்படின்னா வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்துட்டு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய மல்லித்தூள் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், அடுத்ததாக வந்து மிளகாய் தூள் வந்துட்டு காரம் தேவையான அளவு, மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆயிரும். இது எல்லாமே வந்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வதக்கும் பொழுது குழம்பு வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்துட்டு நான் புளி எடுத்து அதை வந்து நல்லா கரைச்சி அதனுடைய தண்ணியும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த புளி தண்ணி தான் வந்துட்டு மீன் குழம்புக்கு மெயினே தான். ஸோ புளி தண்ணி வந்துட்டு கம்பல்சரி வந்து சேர்த்துக்கணும், மறந்துடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ இது வந்து சேர்த்துட்டு இது எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணியும் வந்து சேர்த்துக்கோங்க. மீன் வந்துட்டு வேகிறதுக்கு மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். எங்களுக்கு இந்த பதத்துக்கு இவ்வளோ தண்ணி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு வந்து மூடி வச்சுடுங்க. நல்லா வந்து குழம்பு வந்துட்டு கொதிச்சு வரட்டும். பாருங்கள் எந்த மாதிரி வந்துட்டு கொதிச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு மீன்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா கொதி வரும் இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மீன்களை வந்துட்டு ஒவ்வொரு துண்டுகளாக வந்து அந்த தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ மீன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் வந்து எடுத்துக்காது. நீங்கள் மீன்கள் துண்டுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ரெடி ஆயிரும். சடனாக சாப்பிடும் பொழுது வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாத மாதிரி இருக்கும். அதுவே ஒரு 2 மணி நேரம், அதாவது ஒரு 3 மணி நேரம் கரெக்டாக வந்துட்டு நீங்கள் கழித்து வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிடும் பொழுது அதனுடைய மசாலா எல்லாமே வந்துட்டு மீனில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு குழம்பு ரெடியான உடனே சாப்பிடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு தெரியாது. மீனில் கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்துட்டு எப்பயுமே சொல்லுவாங்க வீட்டிலலாம் வந்துட்டு பழைய மீன் குழம்பு தான் வந்து சுவை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் வந்துட்டு மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு எல்லா மீன் துண்டுகளுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கிட்டோம். இது எல்லாமே வந்துட்டு அந்த தண்ணியில் மூழ்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்துட்டு உள்ளே வந்து புஷ் பண்ணி விடுங்க, உள்ளே வந்துட்டு இறங்கட்டும். இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டு வந்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துட்டு சூப்பராக வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை பார்க்கும் பொழுதே வந்துட்டு நமக்கு நாவில் எச்சில் ஊறுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு அருமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ், நிறைய ரெசிபிஸ் வந்து நம்முடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு எல்லா வீடியோஸுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நம்முடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்துட்டு meen kolampu வந்து ரெடி ஆயிருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ, இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for watching.